கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா.
அறிவேன் மாதவா. ஆனால் குரு துரோணரின் அன்பு சீடன் அவரின் வித்யையை ஏற்று தமது ஆசியை பெற்று தர்மஸ்தாபிதத்திற்கு களம் இறங்கியிருக்கிறார். நான் கற்ற கலை அனைத்தும் சரமாக நான் விட்டு சீரும். இந்த துவந்தம் கர்ணன் அர்ஜுனனுக்கிடையில் நடப்பதல்ல, இரு துருவங்களுக்கிடையே நடப்பதாகும். தர்ம அதர்மத்திற்கிடையில் நடப்பது. அதனால் மாதவா, இதில் ஏதும் திட்டங்கள் தீட்டப்படக்கூடாது, சூழ்ச்சி புரியக்கூடாது.
சூழ்ச்சி இந்த யுத்தத்தின் நியதியாகிவிட்டது.
வேண்டாம் மாதவா. ஜனனத்தால் அநியாயம் இழைக்கப்பட்டதா அங்க தேசத்து அரசர் அங்கீகாரம் கிட்டவில்லை என்பார். அதை நானும் அறிய விரும்புகிறேன். அவர் கூறுவது சத்தியமா இல்லை அசத்தியமா என அறிய வேண்டும். இனி வரும் காலமும் ஒன்றை உணர வேண்டும். ஜனனத்தை வைத்து ஒருவன் வஞ்சிக்கப்பட்டால் அது மாபெரும் தவறு என்பதை அகிலம் அறிய வேண்டும். மாதவா, ஒரு வாக்களியுங்கள். எமது உயிரை காக்க வேண்டும் என தாம் சூழ்ச்சி புரியலாகாது.
என்னை மாயக்கண்ணன்.